பாருங்கமா ரொம்ப நார்மல் Dressல வந்திருக்கேன் எனக்கு அந்த பிரச்சனைலாம் இல்ல ஆனா இப்போ போல மாடல் Dressடா பண்ணிருக்கேன் யார் நீ அம்மா அவனை கொஞ்சம் நல்லா பாருங்களா அவன் கையில மட்டும் கொஞ்சம் குச்சோ தலையில ஒரு துண்டு கட்டனே வைங்களே நல்ல மாடு மேக்கறவங்க மாதிரி இருப்பான் இவன் மாடனா இருக்கானா மாடல்லாம் என்னன்னு தெரியாது ஃபேமிலி கேட்டு கொலபரேஷன் பண்ணது ஏன் தப்பு தான் இட்ஸ் ஓகே உள்ள என்ன ஃபுட் வெஜ்ஜா நான் வெஜ்ஜா ரெண்டு பேரும் உள்ள வாங்க தெரியும் சிக்கன் லெக் பீஸ் இல்லனா அகிலோட லெக் இன்னாவது இல்லனா இல்லனா கால் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் என்னடா தம்பி இது ஒரு கல்யாண மண்டபமே இல்ல இது ஒரு ஹோல்เซล மார்க்கெட் இங்க சைனா ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கிடைக்குதா நம்ம ஷாப்பிங்க வந்திருக்கோம் சென்னையிலேயே சைனா வாங்க போய் பார்க்கலாம் இத பாரு இன்னும் ஒன்னர் தான் கடை இருக்கா சீக்கிரம் வாங்க போலாம் இவ்வளவு பெருசா இருக்கு அதா சைனாவே இங்க இருக்கே படிச்சால் காலி பண்ணிடுங்க அப்புறம் வாங்க மேம் என்ன வேணும் பார்க்கல ம் மூணு பேருக்குமே ஒரு வித்தியாசமான ஒரு ப்ளேன்னு போக்கு ஸோ ஃபாலோவர்ஸ் என்ன சொல்றாங்க ஓ இந்த வெஜிடபிள் எவ்வளோ ரூபா மேம் இருபது ரூபா இந்த ரெண்டு பீஸுக்கு நான் நூற்றி இருபதுல கொடுத்து வாங்கணுமா சரிதான் இந்த ரேட்லலாம் நீங்கள் காய்கறி விற்றீங்கன்னா நாங்களாம் அப்படியே வெஜிடேரியனாக இருக்கிறது அதுதான் எல்லாம் அப்படியே நான்வெஜ்ஜுக்கு தாவுறாங்க நான் வேறு தான் பார்த்துக்குறேன் நீங்கள் போங்க ப்ரோ ஆ இது வரேன் பரவாயில்லையே கம்மியாக தான் இருக்கு ப்ரோ இது பெட்ரோலா இல்லை டீசலா ப்ரோ இது பெட்ரோல் கிடையாது கரண்டில் ஓடுற காரு ஓ அப்போ இது ஓடாது

ப்ரோ சில் சில் கரண்ட் கார் வேணும் நான் பெட்ரோல் காரை பார்த்துக்கிறேன் அண்ணா இங்க வாங்க ஆ இது வரமா உங்ககிட்ட ஆல் ஷேப்ஸ் ஆஃப் வாட்டர் பாட்டில்ஸ் இருக்கா ஆ இருக்குமா ஓ ஹாட் ம் பஸ் தோ ஏரோப்ளேன் ம் இருக்கு இங்க நிறைய கலர்ஸும் இருக்கு நிறைய டிசைன்ஸும் இருக்கு அப்படியா ராக்கெட்ல சிச்சில் ப்ரோ நாப்லாம் கேட்க மாட்டேன் ஐ நோ இவ கொஞ்சம் பரவால போல எல்லாம் ஓகே பட் இப்ப நான் வாக்கிங் போறேன்னு வெச்சுக்கோங்க சரி அப்ப இந்த வாட்டர் பாட்டில் ஷேப் நீங்க எனக்கு தருவீங்க ফুল ஃபேமிலி இப்படி தானா நோ அவங்க ரெண்டு பேருக்கு கொஞ்சம் ஐக்யூ லெவல் கம்மி யூ நோ வே ஃபேமிலி ஓ ரொம்ப நல்லா தெரியுதுமா இது என்னது ஓ ரோலிங் சாரா ம் ம்

ஒரு பக்கல்ல இருக்க தண்ணி பாட்டில் இருந்தா கூட என்னதான் கூடிங்க இப்போ இந்த சேர் வாங்கினா நீங்களே தள்ளி தலி போயிடுவீங்கல இங்க வாங்க இந்த வஸ்தில வைக்கிறது மோனு அம்மா இங்க வாங்கல என்ன என்ன ஃபேக் நெயில்ஸா ஆல்ரியா இந்த வயசுல இதெல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் சும்மா சும்மா என்ன கேக் கூடாது ஒட்டிட்டியா ஒட்டி பாவி சும்மா எடுத்து வச்சு பார்த்தனா ஒட்டிக்கிச்சு இங்க பாருங்க வரவும் மாட்டிக்குது இதுக்கு மட்டும் பில் போட்டுருங்கம்மா அப்படி இதுதான புது டெக்னிக்கா எல்லாம் என்ன வாங்குதுங்களே

வாங்கி தர நீ லைன்ல நின்னு நான் கீழ பாத்துக்கறியா சேஃப்டி பின் எடுக்க மறந்துட்டேன் நான் போய் எடுத்துட்டு வந்துறேன் சரி நான் பாத்துக்கறேன் நான் கண்டிப்பா வாங்கி தரேன் பாத்துக்கோ ஆளியா என்னடா சுச்சு ஓடுது அதுக்கு இது வரையா சரி அம்மா வரதுக்குள்ள போயிட்டு வந்துருவல அண்ணா அவர்கிட்ட கேக்குறேன் ரெஸ்ட் ரூம் எங்கேன்னு நம்மளே கண்டுபிடிக்கலாம் எப்படி ஐடியா அப்படியா சொல்ற யோசிக்காத வா போகலாம் சுற்றி பார்த்துட்டே போகலாம் சரி அண்ணா மா ஒருத்துக்குள்ளே ரிட்டன் வந்துடுறோம் வா வா நல்லா பார்த்துக்கலாம் போடுற ஆருவும் செம்மையாக இருக்கில்ல ஏய் அபரர் சம்மயா எல்லா ஷெப்லயும் லைட்ஸ் இருக்குடா இங்க பாரு பிரைட் டோட்டல் 500 ஆச்சு ஆ சேஞ்ச் எங்க பூச்சுக ரெண்டு காணோம் மூணு பேர் இருக்காங்க அதுக்குள்ளே அப்படியே தேடி கண்டுபிடிச்சு கூட்டி வந்தற டேய் சீக்கிரம் வாடா டேய் ஹே எங்கெல்லாம் தேடுறது

Hmm? Just wait and see.